ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்கு ஒரு பெரிய வரப்பிரசாத வருஷம். எந்த வகையில் சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, முதல் ஆறு மாசம் குரு பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் போது அது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ராசியில உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் போது அவருடைய தனுசு ராசிக்கே ஏழாம் வீட்டில் இருக்கும் போது அது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இந்த ராஜயோகத்தினால என்னன்னா மன அழுத்தம் வந்து கம்மியாகும். இந்த அஷ்டம சனி தாக்குதலுடைய வேதனை வந்து சந்திர ராசியான உங்களுக்கு, சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு ரொம்ப அதிகம் மற்ற ராசியை விட. ஏன்னா ஒளித்தன்மை, சந்திரன் வந்து ஒளித்தன்மை, சனி வந்து இருள் தன்மை. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய சண்டையில உங்களுடைய இதுதான் பாதிக்கப்படுது. சந்திரன் வந்து மனசு, அவர் ஒளித்தன்மையை இழந்து அஷ்டமஸ்தானத்துல சனி போய் உட்காரக்கூடிய இந்த நிலையில சனிப்படுத்தக்கூடிய பாடு என்பது சொல்லில் அடங்காது. சனீஸ்வர பகவான் ஏழரை சனி காலகட்டத்தில் என்ன பலனை செய்வாரோ அதே பலனை சுருக்கி அஷ்டம சனி காலகட்டத்தில் செஞ்சிடுறாரு. அந்த அளவுல தாக்குதலை பார்த்த உங்களுக்கு வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு, இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸை கொண்டு வரக்கூடிய ஆண்டாக தான் இருக்கு.